Hello friends, welcome to GJ Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையா இல்லையா அப்படின்றத பற்றியும், இன்னும் எத்தனை நாளைக்கு மழை இருக்குது, எத்தனை நாளைக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மொத்தம் 13 மாவட்டங்களுக்கு மேலாக விடுமுறையானது அளிக்கப்பட்டிருந்தது. ஸோ சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களுக்கும் இன்று விடுமுறையானது அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு மழை கொஞ்சம் சற்று குறைவாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அதே மாதிரி வருகின்ற 24ஆம் தேதியும் சரி நாளைக்கும் சரி கனமழையானது இருக்கக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையத்திலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த மாவட்டங்களில் இருக்க மாணவர்கள் எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. விடுமுறை அறிவிப்பு வெளியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் 26, 27, 28 இந்த தேதிகளில் 10 மாவட்டங்களில் கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த 10 மாவட்டங்களுக்கும் விடுமுறை அறிவிப்பை முன்கூட்டியே வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை போயிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் இன்று உருவாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகாது என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே அடுத்த 24 மணி நேரத்தில் கரையை கடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மட்டும் பரவலாக மழை இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மாவட்டத்தில் இப்போது மழையானது இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பை வெளியிடுறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ நாளைக்கு இல்லை அப்படின்னாலும் 24, 25, 26 தேதிகளில் கனமழையானது தொடரும் சொல்லியிருக்காங்க. ஸோ வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக விடுமுறையானது இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.